நினைப்பதொன்று கண்டிலே நீயலாது வேறிலை. நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாய்கை அனைத்துமாய கண்டமாய நாதி முன்னாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நாரன் குமார தெங்கனே.
Om Namashivaya. என்ன சொல்லுகின்றார் என்றால், நினைப்பதொன்று கண்டிலேன் நீயலாது வேறில்லை. நான் எண்ணுகின்ற எண்ணங்கள் எல்லாம் நீயே முன்னின்று எண்ணிவிக்கின்றாய். நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாய்கை மாகி. நான் நினைக்கின்றதும் மறப்பதும், நினைப்பதற்காக ஒரு மாயையும் அதை மறப்பு வைப்பதற்காக இன்னொரு மாயையுமாக எல்லாமே மாயையாக இருக்கின்றது. அனைத்துமாய் அகண்டமாய் அனாதி முன் அனாதியாய், இந்த உலகத்தில் உள்ள அனைத்துமாகவும் அகண்டமாகவும் அனாதி முன் அனாதியாகவும் காலங்களுக்கும் காலங்களுக்கும் மேற்பட்டதாகவும் இருக்கின்ற அந்த அனாதி பொருளாகவும் நீ எனக்குள் நீ உனக்குள் நான் என்று மாறதெங்கனே. அப்படிப்பட்ட அந்த பொருள், அந்த ஆதி பொருள் எனக்குள் இருப்பு கலந்திருக்கின்றதாகவும் நான் உனக்குள் அடங்கி அடிமைப்பட்டிருப்பதாகவும் தெரிய வருகின்றது. அப்ப எனக்குள்ளே நீ கலந்திருக்கின்றாய், அதே நேரம் நான் உனக்குள்ளே அடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட நிலையில் நான் எங்கே இருந்து உன்னை வழிபடுவது என்று சிவவாக்கிய சித்தர் சொல்லுகின்றார். ஓம் Namashivaya. நன்றி, வணக்கம்.